பல வருஷமாக கருத்து போயிருக்கக்கூடிய கழுத்தை கூட பட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் நல்லா பள பளன்னு மாற்றுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கழுத்து எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தான் நம்மள நிறைய பேருக்கும் கழுத்து கருப்பாக இருக்கும். நார்மலாக நமக்கு இருக்கக்கூடிய கலரை விட கழுத்து மட்டும் கருப்பாக இருக்கும்போது அது கொஞ்சம் அசிங்கமாகவே தெரியும். எல்லோரும் நம்மக்கிட்டே கேட்பாங்க, ஏன் உங்கள் கழுத்து மட்டும் இவ்வளோ கருப்பாக இருக்குன்னு. இதுக்காக நம்ம எதோ க்ரீமெல்லாம் வாங்கி கூட யூஸ் பண்ணியிருப்போம். இனிமேல் நம்ம அந்த மாதிரி எதுவுமே வாங்க தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலையே இதை ஈஸியாக சரி பண்ண முடியுங்க. இதனால் எந்த விதமான பக்க விளைவுகளும் வராது. நம்முடைய ஸ்கின் இன்னும் நல்லா பிரைட்டாகவே தெரியும். கழுத்து மட்டும் இல்லை, நம்முடைய முகத்துக்கு கூட இதை நம்ம பூச முடியும். கண்ணுக்கு கீழே கருப்பு இருந்தால் கூட இதை நம்ம தாராளமாக செஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளை நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த புதினா இலைகளை இதே போல் பிச்சு சேர்த்துக்கலாம். புதினா இலைகளில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இது நம்முடைய ஸ்கின்னை நல்லாவே பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். கூடவே நம்ம சேர்த்துக்கக்கூடியது எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய தோல் தான். நான் இன்றைக்கி எலுமிச்சை பழ ஜூஸ் சேர்த்துக்கலாம். அதுக்கு பதிலாக அதில் இருக்கக்கூடிய தோல் மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஜூஸ் சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா இந்த தோல் நீங்கள் சேர்க்குறதுக்கு அவசியம் கிடையாதுங்க. இப்போ நம்ம அடுத்ததாக எடுத்துக்கூடியது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு. ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு முதல்ல கழுவி எடுத்துகிட்டு இதே போல் நம்ம கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குல நிறைய விட்டமின் இ இருக்குது. நம்மளுக்கு கருப்பாக இருக்கக்கூடிய இடத்த கூட நல்ல வெண்மையாக மாற்றுறதுக்கு இந்த உருளைக்கிழங்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம தண்ணியில் எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இந்த தண்ணியை ஒரு முறை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு முறை நான் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா சூடாயிட்டே வருதுங்க. இது ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இதை வச்சு நம்ம பல வருஷமாக கருத்து இருக்கக்கூடிய கழுத்து, கை முட்டி, கால் முட்டி இது எல்லாத்தையும் கூட நல்ல வெள்ளையாக்க முடியும். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கூடியது அரிசி தான். எந்த அரிசி வேணால் பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி ரேஷன் அரிசி தான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசியோ அல்லது நார்மல் நீங்கள் சாதத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசியோ எது வேணால் பயன்படுத்திக்கலாம். இப்போ அரிசியும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துட்டோம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுட்டே வருது பாருங்கள். இந்த தண்ணியை நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கலாம். அப்போ தான் இது நல்லா வெந்து வரும். அதே சமயத்தில் இந்த தண்ணியில் எல்லாமே இறங்கிடும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த எலுமிச்சப்பழ தோலில் அதிகப்படியான விட்டமின் சி இருக்குது. அது இன்னும் நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த எலுமிச்சப்பழ தோலை சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இது நல்லா அரைஞ்சு வராது, எல்லாம் தெரிச்சு ஓடிடும். அதனால் கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா இதில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா பேஸ்ட்டாக அரைஞ்சு கிடைக்குங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடியது புழுங்கல் அரிசியாக இருக்கிறதால லைட்டாக தொக்கு இருக்கும். அது இருந்தாலும் பரவாயில்ல.
இதில் நம்ம எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. இதில் இருக்கக்கூடிய இந்த தண்ணியிலேயே நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இதே போல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தால் போதும். இதை விடையும் நல்லா நைஸாக அரைக்கணும்னு கிடையாது. ஓரளவுக்கு நமக்கு தொக்கு இருந்தாலும் பரவாயில்லைங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டேன். கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி சேர்த்துருக்கக்கூடியது கஸ்தூரி மஞ்சள் தான். கஸ்தூரி மஞ்சள் இல்லைன்னா நீங்கள் நார்மல் குழம்புக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூள் இருந்தால் அதில் நீங்கள் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நிறைய பேருக்கு கவரிங் செயின் கொஞ்ச நேரம் போட்டால் கூட கழுத்து அரிப்பெடுக்கிறது, கழுத்து ரொம்ப கருத்து போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் இருந்திருக்கும். ரொம்ப நாளாக கவரிங் செயின் போட்டுட்டு இருந்து உங்கள் கழுத்து கருப்பாக மாறி இருந்தால் கூட இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சால் போதும், டக்குன்னு நல்லா பள பளன்னு மாறி போயிடுங்க. இப்போ நான் வந்து அதே பாத்திரம் தான் திரும்ப பயன்படுத்தியிருக்கிறேன். அதில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ தண்ணி நல்லா சூடாயிட்டே வருது. கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த உப்பு நல்லா கரைஞ்சி வரணும். இந்த தண்ணி ரொம்ப கொதிக்கணும்னு கிடையாது. ஓரளவுக்கு நமக்கு தண்ணி சூடாகும் போதே இந்த உப்பு நல்லா கரைஞ்சி வந்துடும் இல்லைங்களா. இப்போ கரண்டி வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அவ்வளவுதான். தண்ணியை கொஞ்சம் நேரம் நான் வந்து அப்படியே அடுப்பில் விட்டுட்டேன். இப்போ ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த உப்பு நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. முதல்ல நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்ம ரெண்டாவது காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியும் ரொம்ப ரொம்ப முக்கியம் தாங்க. இப்போ இதை வச்சு நம்ம இந்த கழுத்து கருப்பை எப்படி போக வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கழுத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கும்போதே நல்லா தெரியுது பாருங்கள். நார்மலாக இருக்கக்கூடிய அந்த ஸ்கின்னோட கலரை விடையும் கழுத்தில் இருக்கக்கூடிய கருமை நல்லா சூப்பராக தெரியுது. இதே மாதிரி தான் நம்ம பெண்களுக்கு, ஆண்களுக்கு எல்லாருக்குமே, சில சின்ன குழந்தைங்களுக்கு கூட கழுத்து மட்டும் அப்படியே கருப்பாக தெரியும். நம்ம சாரி கட்டிட்டு போகும்போது கூட நம்முடைய கழுத்து கருப்பாக இருந்துச்சுன்னா அது தனியாக அப்பட்டமாக தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம முதல்ல அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அப்படியே இந்த கழுத்தில் தேய்ச்சி விட்டுக்கலாம். நம்ம தேய்க்கும் போது இந்த கழுத்து எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ஃபைனலாக நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் போது எவ்வளோ சூப்பராக நல்லா பள பளன்னு வந்திருக்கு அப்படின்னு நீங்களே பார்க்கலாம். கடையில் போய் நம்ம கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய கருமை போக வைக்கிறதுக்காக இப்படி எதோ பயன்படுத்துறதுக்கு இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த பேஸ்ட் எல்லாத்தையும் கழுத்தில் நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இது நம்ம உடனடியாக அப்படியேலாம் போட்டு தேய்க்க வேண்டாம். இந்த பேஸ்ட்டை அப்படியே நம்ம விட்டு விட்டு வைக்கும்போது இது நல்லா ஊற ஆரம்பிச்சிடும். நான் முதலே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், எலுமிச்சப்பழத்தோட ஜூஸ் சேர்த்திங்கன்னா எலுமிச்சப்பழத்தோட தோல் சேர்க்குறதுக்கு அவசியம் இல்லைன்னா, ஒருவேளை உங்கள்கிட்ட ஜூஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் எலுமிச்சப்பழ தோல் சேர்க்காம பேஸ்ட்டெல்லாம் அரைக்கும் போது கொஞ்சம் எலுமிச்சப்பழ ஜூஸ் சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஜூஸ் சேர்த்தா போதும். விட்டமின் சி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்ம வந்து எலுமிச்சப்பழத்தோட தோலை சேர்த்துருந்தோம். இப்போது இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா கை வச்சு இதே போல் தேய்ச்சி விட்டுக்கலாம். மேலே இருக்கக்கூடிய அந்த பேஸ்ட் எல்லாத்தையும் கையில் நம்ம இதே போல் எடுத்து விட்டுட்டு லைட்டாக நம்ம கை வச்சு இதே மாதிரி ஸ்க்ரப் பண்ணி கொடுத்தா போதும். அந்த கருப்பெல்லாம் எப்படி வருது பாருங்கள்.
இதே மாதிரி எவ்வளோ கருப்பாக இருக்கக்கூடிய கழுத்தையும் பட்டுன்னு அஞ்சு நிமிஷத்தில் போக வைக்கிறதுக்கு இந்த ஒரு பேஸ்ட்டே போதும். அதே மாதிரி நம்ம கொஞ்சம் தண்ணி காய்ச்சி வச்சுருந்தோம், அந்த தண்ணியும் நம்ம இதில் பயன்படுத்த போகிறோம். அது எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதே போல் ஃபுல்லாக நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டை போட்டோமா எடுத்தோமா கழுவுனோமா அப்படின்னு இல்லாமல் பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுங்க. அதுக்கப்புறமா இதே மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தேய்க்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கணும் நம்ம. அதே மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக போட்டு தேய்ச்சி தேய்ச்சி ரொம்ப தேய்க்கக்கூடாது. அப்படி தேய்ச்சோன்னா நமக்கு ஸ்கின் வந்து ரொம்ப ஸ்க்ராட்ச் ஆகிடும். அதனால் லைட்டாக இந்த மாதிரி கைக்கு பின்புறம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்த வச்சு இதே மாதிரி நம்ம தேய்ச்சி கொடுத்தாவே போதும். இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கும்போதே பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கிடச்சிருக்குது பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாக தேய்ச்சி கொடுத்துட்டே இருந்தேன். இப்போ நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கலாம், அல்லது ஒரு காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம வந்து உடனடியாக இதை வந்து கழுவி போட்டுறக்கூடாது. பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு தேய்ச்சிட்டு ஒரு காட்டன் துணியோ அல்லது ஒரு டிஷ்யூ பேப்பரோ எடுத்து இந்த பேஸ்ட்டை அப்படியே நம்ம இதில் எடுத்துக்கலாம். இப்போவே நமக்கு நல்ல சூப்பராக ரிசல்ட்டு கிடச்சிருக்குது. இன்னும் நமக்கு கொஞ்சம் கருப்பு இருக்குது, அதையும் நம்ம வந்து அருமையாக க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். இதே போல் கண்ணுக்கு கீழே ரொம்ப கருப்பாக இருக்குதுன்னா நீங்கள் அப்படியே விட்டு வச்சுக்கோங்க. இந்த பேஸ்ட்டை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நல்லா அதே இடத்துல தேய்ச்சி எடுத்தீங்கன்னா அந்த கருமை வந்து போயிடுங்க. கண்ணில் போடும்போது பார்த்து கண்ணை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போட்டு விட்டுருக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடியே வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த பேஸ்ட்டு உள்ளே மாட்டிக்கும். அதனால் அப்படியே கண்ணை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஓப்பன் பண்ணும்போது நல்லா ஸ்க்ரப் பண்ணி கழுவி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக அதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துட்டேன். ஏற்கனவே நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் உப்பு தண்ணி காய்ச்சி வச்சுருந்தோம். ஒரு காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கோங்க. காட்டன் துணியில் இதே மாதிரி அந்த சூடான தண்ணி எடுத்து ஒத்தடம் கொடுத்துக்கலாம். இந்த தண்ணி உப்பு தண்ணியாக இருக்கிறதால இன்னும் கொஞ்சம் கருப்பாக இருந்தால் கூட நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். நார்மலாகவே சால்ட்டுங்கிறது நல்ல ஒரு க்ளீனர். இதே மாதிரி நம்ம முகத்துல எல்லாம் பண்ணக்கூடாது, கழுத்தில் மட்டும்தான் பண்ணணும். கழுத்தில் கருப்பு இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இந்த சால்ட் தண்ணி எடுத்து கழுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி கொடுக்கணும். சால்ட் இந்த உப்பு தண்ணி எடுத்து கழுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடித்ததுக்கப்புறமா கடைசியாக நம்ம வந்து சோப்பு போட்டு கழுவிடலாம். நான் வந்து உடம்புக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சோப்பு தான் பயன்படுத்தியிருக்கிறேன். நீங்கள் டெய்லி எந்த சோப்பு பயன்படுத்துவீங்களோ அந்த சோப்பு போட்டு தேய்ச்சி கழுவி எடுத்தாவே போதும். எவ்வளோ சூப்பரான ரிசல்ட்டு கிடச்சிருக்குது பாருங்கள். உங்கள் கழுத்து இதே மாதிரி ரொம்ப கருப்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள்.